ஆமா ஆமா, நல்லது. அதுதான் சரி, அது கரெக்ட். நம்ம ஊர்ல இருந்து போய்
அதெல்லாம் இந்த சைடு ஃபுல்லாக வெடி மேடம், எல்லா சைடும் வெடி வந்து 70% டிஸ்கவுண்ட்.
எப்படி அவ்வளோ கொடுக்க முடியுது உங்களால?
இல்லை, அவ்வளோ கொடுக்குற மேடம், லெஸ் ப்ரைஸ். ஆனால் ப்ரைவேட் இங்க பாருங்க. எல்லாமே இருக்கு. ஒன்று அமுதா வாங்க.
மேடம் நீங்க தான் பிடிங்க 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 பிடிங்க.
இந்த ஒன்று ராஜ்.
வாங்க, இந்த வருஷம் எப்படி 1 கோடி ரூபாய் தாண்டிடுவீங்களா?
போன முறை 87 லட்சம் வித்த மேடம், இந்த வருஷம் 1 கோடி தாண்டுவோம் மேடம்.
Very good, very good. அதுக்கெல்லாம் ஸ்டாக் வச்சிருக்கீங்களா?
1.25 கோடி, 1.25 கோடி ஸ்டாக் வச்சிருக்கேன் madam.
Very good, very good. Vellore மாவட்டம் கற்பகம் கூட்டுறவு பண்டகசாலையின் நம்முடைய தீபாவளி பட்டாசு விற்பனை இன்று தொடக்கி வைக்கப்பட்டுள்ளது. சென்ற ஆண்டு 87 லட்சம் ரூபாய்க்கு இங்கே பட்டாசுகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு 1 கோடி ரூபாய் இவர்களுக்கு இலக்காக வைத்து இன்று விற்பனை தொடங்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அரசு சிறப்பு முயற்சியாக இந்த ஆண்டு 108 சேவை தீபாவளி நேரத்தில் ஏதாவது சிறு விபத்துகள் ஏற்படின், பட்டாசு குறித்து சிறு விபத்துகள் ஏற்பட்டு 108க்கு போன் பண்ணா உடனடியாக 5 நிமிடங்களுக்குள் அவர்கள் வந்து நம்மளை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் சிறப்பு ஏற்பாடையும் செய்திருக்கிறார்கள்.
இந்த பட்டாசு விற்பனை எவ்வளோ பேருக்கு அனுமதி கொடுத்துருக்கோம் நம்ம மாவட்டத்தில்? இல்லை அனுமதி இல்லாமல் இருக்கிறவங்க மேலே என்ன நடவடிக்கை?
இன்று மதியம் கூட 3 மணிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் அனைத்து பட்டாசு விற்பனையாளர்களுக்கும் நாங்கள் கூட்டம் நடத்தி இருக்கிறோம். மாவட்டத்தில் உரிய அனுமதி பெற்று பட்டாசு விற்பனை செய்யுமாறு
தரம், நம்பிக்கை, நேர்த்தி, மரியா ஹவுசிங் அடையாளம். பிளான் முதல் கீ வரை நான் ஸ்டாப் சர்வீஸ். எங்களிடம் 2D plan, 3D plan வாஸ்து முறையில் செய்து தரப்படும். இன்டீரியர் டிசைன் மற்றும் எக்ஸ்டீரியர் டிசைன் செய்து தரப்படும். நியூ மாடல் எலிவேஷன் சிறந்த முறையில் கட்டித் தருகிறோம். தமிழகம் முழுவதும் ரெசிடென்ஷியல் அண்ட் கமர்ஷியல் பில்டிங் சிறந்த முறையில் கட்டித் தருகிறோம். மேலும் தகவல்களுக்கு 9042177779.
ஒரு விழா, ஒரு சந்திப்பு, ஒரு கொண்டாட்டம், எல்லாமே சிறப்பானதாக இருக்க வேண்டுமா? அதற்கான சரியான இடம் கண்ணா கன்வென்ஷன் சென்டர். வேலூர் மக்களின் இதயத்தில் 50 வருட பாரம்பரியத்துடன் ஆயிரக்கணக்கான விழாக்களுக்கும் நிகழ்ச்சிகளுக்கும் சாட்சியாக நிற்கும் பெருமையான இடம். 50 பேர் முதல் 500 பேர் வரை குடும்ப நிகழ்ச்சிகளுக்கும் கம்பெனி கூட்டங்களுக்கும் பெரிய கொண்டாட்டங்களுக்கும் மாங்கல்யம், லயா, குழல் என உங்கள் தேவைக்கேற்ற பிரீமியம் அரங்கங்கள் உள்ளன. திருமணம், நிச்சயதார்த்தம், பிறந்த நாள் போன்ற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் கண்ணா கன்வென்ஷன் சென்டர் தரும் அனுபவம் தனித்துவமானது. உங்கள் நினைவுகளை உணவுகளாக மாற்றுவது கண்ணா சைவ உணவகம். இன்டோர் அண்ட் அவுட்டோர் கேட்டரிங் சர்வீஸுடன் உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கும் கம்பெனி கூட்டங்களுக்கும் தரமான சைவ உணவு வகைகளை சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம். அசைவ உணவுகளுக்கு அரசன் உணவகத்துடன் உங்கள் நிகழ்ச்சிகளுக்கு சுவையான பாரம்பரிய அசைவ உணவு வகைகளை சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம். கார் பார்க்கிங் மற்றும் வேலட் வசதி உங்களுக்கு சிரமமில்லா அனுபவத்தை கொடுக்கிறது. 50 ஆண்டுகளாக வேலூரின் பெருமையும் பாரம்பரியமும் நவீனமும் கலந்து நிற்கும் இடம். நிகழ்வுகளை நிறைவாக்கும் இடம் கண்ணா convention centre.
Divine cafe சுவைகள் உங்கள் வீட்டுக்கே. காலை சிற்றுண்டி, மதிய உணவு, மாலை ஸ்நாக்ஸ், இரவு விருந்துகள். 24 மணி நேர சேவை. இலவச மற்றும் விரைவான டெலிவரி. எங்கள் கிளைகளிலிருந்து 3 கிலோமீட்டர் வரை டெலிவரி சேவை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் 100. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். தொடர்புக்கு 7200853009 மற்றும் 8925064564.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city developers உடைய சேர்மன் பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு 20 ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 8 மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் 199 தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். 3 ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. ஸோ 199, 299, 399 இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
Sri Suki pharma, மக்களை தேடி மருந்தகம், 24 மணி நேர சேவை, இலவச ஹோம் டெலிவரி, சிறப்பு சலுகை 5% முதல் 20% வரை, குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் 100. அனைத்து வகையான மருந்துகள், அறுவை சிகிச்சை பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் என அனைத்திற்கும் சிறப்பு தள்ளுபடி. தொடர்புக்கு 9500111961 மற்றும் 7200251666.
நவீன் ப்ரோ, என் க்ளோஸ் ஃப்ரெண்டோட பையனுக்கு ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே வருது. அவனுக்கு கோல்டு ஏதாவது கிஃப்ட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஒரு சவரனில் கிஃப்ட் பண்ணலான்னு பார்த்தா கோல்டு விலை அதிகமாக இருக்குது ப்ரோ. ஒரு 8 கிராம்ஸோட கம்மியாக காமிக்கிறீங்களா?
6 grams okay bro.
Bro, இன்னும் கம்மியா?
இன்னும் 4 கிராம்ஸ் ஓகே ப்ரோ.
இன்னும் கம்மியா ப்ரோ?
அதில் 2 gram okay bro.
Okay bro.
Okay, காமிக்கிறேன் பாருங்க ப்ரோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே 2 கிராம்ஸ் ஸ்டார்ட் ஆகி 2, 3, 4, 5, 6, 8 வரைக்கும் வெரைட்டி ஆஃப் ரேஞ்சஸ் வச்சிருக்கோம் மக்களே. 2 கிராம்ஸ் கிடைக்கும், டெஃபினட்டாக கிடைக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ரசிச்சு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ எங்கள் டிஎம் பண்ணுங்க, கெட் பேக் டு.